மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு சட்டம் என்பது இந்த திட்டம் கிராமப்புறத்தினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக, குறிப்பாக பெண்கள் தலைநிமிர்ந்து நடக்க வேண்டும் என்று பல கட்டங்களாக ஆலோசித்து முடிவெடுத்து அறிவிக்கப்பட்ட திட்டம் 2005. மகாத்மா காந்தி பெயரிலே இது வர வேண்டும் என்று எல்லோரும் ஆசைப்பட்டு கொண்டு வந்த திட்டம். உலகம் முழுவதும் மகாத்மா காந்தியை மதிக்கிறார்கள். உலகத்தில் இருக்கிற அத்தனை நாடுகளிலும் மகாத்மா காந்திக்கு சிலை வைக்கிறார்கள். மகாத்மா காந்தியை இந்தியாவினுடைய அடையாளமாக பார்க்கின்றார்கள். எந்த நாட்டினுடைய தலைவர்கள் டெல்லிக்கு வந்தாலும் காந்தி அவர்களுடைய நினைவிடத்திலே சென்று மரியாதை செய்கிறார்கள். அப்படிப்பட்ட மகாத்மா காந்தியினுடைய பெயரை அந்த திட்டத்திலிருந்து எடுத்திருப்பது கண்டனத்துக்குரியது. அதே போல மாநில அரசினுடைய நிதியாக 40% அதிலே கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருப்பது இந்த திட்டத்தை நீர்த்து போக செய்யக்கூடிய ஒரு முயற்சியாக நான் பார்க்கின்றேன். எந்த மாநில அரசும் 40% நிதியை அதற்கு கொடுத்தால் இருக்கிற நிதி நிலைமையிலே அதை செய்துவிட முடியாது. அப்ப அதையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள், பெயரை மாற்றி இருக்கிறார்கள். இந்த 40% மாநிலத்தினுடைய பங்களிப்பை அதிலே போட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டையும் மறைப்பதற்காக 125 நாட்கள் என்று அறிவித்திருக்கிறார்கள். சென்ற ஆண்டிலே 50 நாட்களே கொடுக்கப்படவில்லை. பல ஊர்களிலே 50 நாட்கள் கொடுப்பதற்கே அவர்கள் நிதி தரவில்லை, வேலை செய்ததற்கே நிதி வருவதில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் 125 நாள் என்று அவர்கள் அறிவித்திருப்பது ஒரு ஏமாற்று வேலையாகவே நான் பார்க்கின்றேன். இந்த இரண்டு விஷயங்களை மறைப்பதற்காக, மக்கள் மனதிலிருந்து எடுப்பதற்காக அதை அறிவித்திருக்கிறார்கள். அதனால் இதை கண்டித்து இதை மாற்ற வேண்டும் என்று பல குறிப்புகளோடு தீர்மானத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். இதை ஒன்றிய அரசு ஏற்றுக்கொண்டு நம்முடைய இந்த தீர்மானத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி அந்த வகையிலே மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிற இந்த அரசியலர் தனி தீர்மானத்தை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பிலே நான் வரவேற்கிறேன். நன்றி.